வணக்கம். pollachi பாலியல் குற்றவாளிகளுக்கு கோவை மகளிர் நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கி அவர்களுக்கு தண்டனை வழங்கி இருப்பது வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்கள். ஆனால் இந்தியாவிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்படுவதும், அப்படி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த சமூகத்திலே முழுமையாக நீதி கிடைச்சிருக்கான்னு சொன்னா கிடையாது. ஏதோ ஒரு சில வழக்குகள் மட்டுமே தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. மற்ற வழக்குகள் அனைத்தும் விடுதலை செய்யப்படுவதும் அல்லது குற்றவாளிகள் இல்லை என்று நீதிமன்றத்தால் வெளியேற்றப்படுவதும் தான் நடந்திருக்குது. எட்டு வயது சிறுமி ஆசிஃபா கோயிலுக்குள்ளே கொடூரமான முறையிலே பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாள் காவி பாசிஸ்டுகளால். ஆனால் அவர்களுக்கு இந்த சமூகம், இந்த நீதிமன்றம் தண்டனை வழங்கியதானா கிடையாது. அஸ்வினி, நந்தினி, மனிஷா போன்ற பெண்கள், எத்தனை பெண்கள் வரிசையாக கணக்கெடுத்துக்கிட்டு போகலாம். இப்படி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். வேலைக்கு போற இடங்கள்ல பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. உடைமாற்ற அறையில கேமரா வைக்கிறான். பெண்கள் எங்கே எப்பொழுது கண்காணிக்கப்படுகிறார்கள் என்ற சந்தேகம் இருக்குது. உடைமாற்ற அறையில கேமரா வச்சு அதை கண்காணிக்கிறார்கள். அதே போல வேலை செய்யற இடத்துல அவர்களுக்கு சுதந்திரம் கிடையாது. ஒரு பேருந்துல போனா கூட பின்னாடி ஆண்களால் சீண்டப்படுறாங்க. இப்படி சமூகத்திலே இந்த பெண்கள் வாழ தகுதியற்றவர்களாக மாற்றுகின்ற சூழ்நிலை உருவாயிருக்குது. அதிலும் குறிப்பாக பழங்குடியின பெண்கள், தாழ்த்தப்பட்ட பெண்கள், சிறுபான்மையின பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதும் அதிகரிச்சுக்கிட்டு வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு விளம்பரம்னு வருதுன்னு சொன்னா அதுல பெண்களை எப்படி பயன்படுத்துறான்? ஒரு பேஸ்ட் விளம்பரம் வருது, அந்த பேஸ்ட பயன்படுத்தினா பெண்கள் தன்னால வந்து அவன்கிட்ட ஒட்டிக்குவாங்களாம். இப்படி பெண்களை கேவலப்படுத்துகின்ற விளம்பரங்கள் கார்பரேட்டின் லாபத்திற்காக இன்னைக்கு செய்யப்படுது. ஆண்களுடைய உள்ளாடைக்கு கூட பெண்களை பயன்படுத்தி விளம்பரங்கள் வருது. இது எல்லாமே முதலாளிகளின் லாபத்திற்காகவும் கார்பரேட்டுகளின் லாபத்திற்காகவும் பெண்களை ஆபாசப்படுத்தி இன்னைக்கு விளம்பரங்கள் வெளியேற்றிக்கிட்டு வராங்க. அதே போல ஆபாச இணையதளங்கள், இன்னைக்கு என்ன நீங்க பார்க்கணுமோ அனைத்தையும் இன்னைக்கு முதலாளித்துவம் கொட்டி விடுது. நீங்க போனை திறந்தீங்கன்னு சொன்னா ஆபாசங்கள் அனைத்தும் ஆபாசம். இதை பார்ப்பவனுடைய சிந்தனை எங்கே போய் முடியுதுன்னு சொன்னா எட்டு வயது சிறுமியிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவதில் போய் முடியுது. இதிலே சாதி வெறியும் மத வெறியும் ஒரு பக்கம் இன்னைக்கு பெண்களை சீரழித்துக்கிட்டு இருக்குது. ராமதாஸ் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க?
ஒரு ஆண் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு போனா பெண்கள் மயங்கி போயிடுறாங்க அந்த ஆண்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி பெண்களை கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்ப பெண்களை ஒரு போக பொருளாக பார்க்கின்ற ஒரு கேவலமான ஒரு சமூகமாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்குது. இதை மாற்ற வேண்டுமானால் இந்த சமூகத்திலே, இந்த ஆணாதிக்க சமூகத்திலே, இந்த கார்பரேட்டின் சமூகத்திலே பெண்கள் சுதந்திரமாக வாழ முடியுமான்னு சொன்னா வாழ முடியாது. இதை மாற்ற வேண்டுமானால் ஒரு சோசலிச சமூகத்தை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். பெண் விடுதலை அங்குதான் இருக்கு. பெண் விடுதலை என்றைக்கு அடைகிறாளோ அன்றைக்கு தான் முழு சுதந்திரம் அடைய முடியும். அதுவரைக்கும் இந்த சமூகத்திலே பெண் அடிமையாகத்தான், பாலியல் வக்கிரவு வல்லுறவுக்கு ஆளாக்கப்படுவளாக தான் இருப்பாள். எனவே இந்த அரசை, இந்த சமூகத்தை நாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சோசலிச குடியரசை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த சமூகத்திலே பெண் என்பவள் விடுதலை அடைவாள் என்பதை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆணாதிக்க வேற இருக்க போராடு, இன்ற அன்னையாக தைரியமே உன்னோடு. இடிக்கிறவன புடிக்கிறவன இடிக்கிறவன புடிக்கிறவன இழுத்து போட்டு சாத்து, ஆணாதிக்க வேற இருக்க போராடு, ஈன்ற அன்னையாக தைரியமே உன்னோடு. பேருந்துல போக முல்ல பின்னாடி நோண்டுறான், வேலைக்கு போக முல்ல கண்ணால சீண்டுறான், செல்போனில் ஆபாசம் நாள் முழுக்க நோண்டுறான், அவன் சிந்தனையே ஆபாசம் தாய கூட சீண்டுறான், ஆனாதிக்க வேற இருக்க போராடு, ஈன்ற அன்னையாக தைரியமே உன்னோடு. எனவே பெண்கள் முழு சுதந்திரம் அடைய வேண்டுமானால் ஒரு சோசலிச சமூகத்தை நோக்கி நாம் பயணிப்போம். நன்றி.